உயர்த்தி சத்தத்தோடு, அதிகமான சத்தத்தோடு பரத்துக்கு நம்மளுடைய சத்தம் கேட்கும்படியாய் ஆமேன்னு சொல்றீங்களா? ஆமேன். என் வாழ்க்கையில கர்த்தர் நித்தமும் நல்லவராக இருக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி ஆமேன். எனக்கு எவ்வளோ பலவீனங்கள் இருந்தாலும் கர்த்தர் என்னை நித்தமும் நடத்துறான்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமேன். எனக்கு எவ்வளோ போராட்டங்கள் இருக்குது, அந்த போராட்டங்களுக்கு மத்தியிலே என் கர்த்தர் என்னை நல்லவராக இருந்து என்னை நடத்துறான்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமேன். நான் எனக்கு ஆலயத்துக்கு வந்திருப்பேனான்னு கூட தெரியல, ஆனால் என்ன கர்த்தர் எனக்கு நல்லவராக இருந்து என் ஆலயத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரே, அந்த கர்த்தரை நோக்கி ஆமேன் ஆமேன். அப்படியே தலைகளை தாழ்த்தி ஒரு விஷயம் கூட நம்ம ஜெபிக்கலாம். நல்லவரே உமக்கு நன்றி. எத்தனை பேர் ஆசையாய் வந்திருக்கிறீங்க? ஆண்டவரே நாங்கள் உங்களை பார்க்கணும். நம்ம அழகாக ஆராதிச்சோல்ல, கர்த்தர் நம்மளை எத்தனை அழகாய் நிரப்பினார்ல. நம்ம கண்ணீரோடு ஆராதிச்சோமே, அந்த பரலோகத்தின் அழகை பார்த்து, அந்த பரலோகத்தில் இருக்கிற வீற்றிருக்கிற பரிசுத்தமுள்ள தெய்வத்தை பார்த்து நம்ம எவ்வளோ அழகாக ஆராதிச்சோமே, அவர் நம்மளை நிரப்பினாரு. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே இந்த தெய்வ செய்தி மூலமா, நம்முடைய வார்த்தையின் மூலமா நாங்கள் நாங்கள் உங்களை காணணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி அக்க பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்க்காதபடிக்கு, வீட்டில் இருக்கிற காரியங்களை யோசிக்காதபடிக்கு, நம்முடைய சிந்தைகளை ஒருமுகப்படுத்தும்படி, நம்மளுடைய சிந்தையை பரலோகத்துக்கு நேராய், நம்மளுடைய இருதயத்தை பரலோகத்துக்கு நேராய், நம்மளுடைய கண்களை பரலோகத்துக்கு நேராய், நம்ம கரங்களை பரலோகத்துக்கு நேராய், ஓ நம்மளுடைய ஆவி ஆத்துமாவை பரலோகத்துக்கு நேராய் ஒருமனப்படுத்தும்படி, ஒருமுகப்படுத்தும்படி அவரை நோக்கி ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே நீங்க பேசுகிறதை நாங்க கேட்கணும்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க பேசுங்க, நாங்க அதை கேட்கிறோம். எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன் ஆமேன். இன்றைக்கு நான் வேற ஒரு வார்த்தையை நான் எடுத்து வச்சேன் பாருங்க. தோசைக்கல்ல தோசையை திருப்பி போடுற மாதிரி நேற்று ராத்திரி மெசேஜே புரட்டி போட்டார் ஆண்டவர். ஆமேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஏன்னா கர்த்தர் நம்மளை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறார். ஆமேன். இன்னைக்கு நம்ம வாசிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம் உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் பன்னெண்டரை மணிக்கு வரல பேசலாமா? எப்போ அந்த மாதிரி பே மெசேஜை வந்து பெர்மிஷன் கேட்கணும் இல்லையா? நம்மளுக்கு பசி எடுத்துக்குது, டைம் ஆயிடுது, கிஃப்டெல்லாம் வேறு வாங்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் முடிக்கிறது முடிச்சிருவோம் சரியா? கனால உங்களோட இருதயம் இயேசுவின் நாமத்தினால கலங்காது இருப்பதாகன்னு நான் ஜெபிக்கிறேன் இப்போ. ஆமேன். உங்கள் மனசில் கைகளை வச்சுக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் பதினொன்றரை மணிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் இயேசுவின் நாமத்தில் என் இருதயம் கலங்காதிருப்பதாக.
வயிற்று மேல கை வைங்க. இயேசுவின் நாமத்தினால வயிறு உனக்கு பசி உண்டாக கூடாது. ஆமென். ஆமா, சரி. இதை நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது நைட்டு ஆண்ட ஒரு விஷயத்தை ரொம்ப வருத்தமாக ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினதை நான் உணர்ந்தேன். அது ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னா அது கண்டிப்பாக எப்படி தான் இருக்கும்? உண்மையாக தான் இருக்கும். பாருங்க. ஆமென். சபைக்குள்ளா இருக்கிற நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம எப்படி கேட்குறோமா கேட்குறோம் அப்படின்னா ரசித்து கேட்குறோம். ஆமென் சொல்லுங்க. ரசித்து கேட்குறீங்களா கர்த்தருடைய வார்த்தையை? ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்கள் இந்த நான் இங்கிருந்து பேசுகிற இந்த வார்த்தையை, இந்த வேதாகமத்திலிருந்து புறப்படுகிற நான் என் வாயிலிருந்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலையும் என் பிள்ளைகள் ரசித்து கேட்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அவருக்கு. ஆனால் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னார், அதை யாரும் ருசி பார்க்கல. ருசி பார்க்காதவங்க ஆமான்னு சொல்லுங்க. ரசிக்கிறதுன்றது வேற, ருசி பார்க்கறதுன்றது வேற. ருசி பார்ப்போமே என்றால் நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை மாறும். ஆமென். ஆனால் நம்ம ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம எப்படி என்னை உட்பட நம்ம எப்படி இருக்கிறோமானா வார்த்தையை ரசிக்கிறோம். வா சூப்பர், என்ன வார்த்தை இன்னைக்கு ஐயா பேசினாங்க, என்ன வார்த்தையை இன்னைக்கு இவங்க பேசுறாங்க, ரொம்ப அருமையா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது, ஆண்டவர் என் கூடவே பேசின மாதிரி இருக்குது, நான் யோசித்தது வந்ததெல்லாம் என் ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு அப்படின்றத ரசிக்கிறோம். ஆனால் அது என் வாழ்க்கையில உபயோகப்படுத்தலை, நான் அதை என் வாழ்க்கையில ருசி பார்க்கலன்னும் பொழுது அந்த வார்த்தைகள் வெறும் நிலத்துல விதைகளாய், முட்கள் நிறைந்த முட்கள் நிறைந்த ஒரு நிலத்துல விழுந்த விதைகளாய் அது நசுங்கி போயிருதாமா. ஒத்துக்கொள்ளுகிறோமா? நான் ஒத்துக்கொள்கிறேன்ப்பா. நான் ஆண்டு பேசும்போது ஆமாண்டவரே அது நான் தான், நான் ஒத்துக்கினேன். சபைக்குள்ளாய் நாம் உட்கார்ந்து வார்த்தை ஆண்டு எவ்வளோ அழகா பேசுறாரு, எவ்வளோ அழகா அவருடைய வார்த்தை எனக்குள்ளாய் வருகிறது, எவ்வளோ அழகா நான் யோசித்ததுக்கெல்லாம் ஆண்டு பதில் தராருன்ட்டு இங்க உட்கார்ந்து நம்ம யோசிக்கிறோம், ரசிக்கிறோம். ஆனா இங்கிருந்து வெளியே போறதுக்கு முன்பாகவே அது வெறும் நிலத்துல விழுந்த விதைகளாய் போகிறது. ஆண்டவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளோட இருதயத்தை உணர்ந்து நான் பேசுறேன். ஆனா அந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த பிள்ளைகள் எங்க விட்டு போயிடுறாங்க? இங்கே. அது கர்த்தருடைய மனதுக்கு ரொம்ப துக்கமான ஒரு காரியமாக இருக்கிறது.
ஆமென். அதனால் இன்றையிலிருந்து நம்ம ஒரு காரியத்தை கடைப்பிடிக்கணும். என்ன தெரியுமா? ஆண்டவரே, உங்கள் வார்த்தையை நான் ரசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, உம்முடைய வார்த்தையை நான் ருசி பார்க்கிறவளாய், ருசி பார்க்கிற பார்க்கிறவனாய் பார்க்கிறவர்களாய் நான் இருக்கணும் சுவாமின்ற ஒரு ஜெபம் நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்பதாகவே நம்ம வீட்டில் பண்ணிட்டு வந்துடணும். ஆமென். ரசிக்கிறோம் கரெக்டு, ஆனால் ரசித்தா நம்ம வாழ்க்கை என்ன பண்ணாது? பிரியாணிப்பா சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்குது, அடுப்பில் இருக்குது, அடுப்பில் தட்டில் அப்படியே அடுப்பு கறியெல்லாம் போட்டு தம் போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க, ஐயோ என்ன டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் வயிறு ரொம்பிடுமாங்க? பார்க்குறோம் கலர் என்ன ஆரஞ்சு கலராக இருக்குது, சிக்கன் லெக் பீஸ் எல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது, ஐயோ வாசனையே சூப்பராக இருக்குது, இப்படியெல்லாம் ரசிக்கிறோம், வயிறு ரொம்பிடுமா? ஆண்டு அதுதான் வெளிப்படுத்துறார். பிரியாணியை வெளிப்படுத்தலை. பி பாஸ்டர் அம்மாவுக்கு ஆண்டு பிரியாணி வெளிப்படுத்தினார் போய் சொல்கிற பாருங்க. பிரியாணி ஆண்டு வெளிப்படுத்தலை, ஆண்டு வெளிப்படுத்தின ஒரே ஒரு வேர்டு தான், என் ஜனங்கள் என்னுடைய வார்த்தையை ருசி பார்க்கிறாங்களே தவிர, அதை ஐ மீன் என்னது ரசிக்கிறாங்களே தவிர என்ன பண்ணுறதில்ல, ருசி பார்க்கறதில்ல. ஆண்டு ஆண்டவர் அவர் சமூகத்திலிருந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், கர்த்தருடைய வார்த்தையை ருசி பாருங்கள், நம்ம வாழ்க்கை மாற, நம்மளுடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கும். ஆமென். வாசிக்கலாம் உன்னத பாட்டு ஆறு மூன்றாவது வசனம்.
நான் என் நேசருடையவள்,
நான் என் நேசருடையவள்.
என் நேசர் என்னுடையவர்.
போதும். என் நேசர் கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம். நான் ஒரு மெசேஜ் எடுத்து, அது தலைப்பு என்னன்னா, உங்களுடைய அஸ்திபாரம் யாருன்னு நான் எடுத்து வச்சேன் பாருங்க. ஆண்டு அப்படியே மாத்திட்டாரு. இல்லை, இதுதான். ஆமென். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் அவருடையவள். ஆமென். இது அவள் அவள் இன்னைக்கு பெண்கள் ஐக்கியன்றதுனால இது பெண்களுக்கான செய்தி அல்ல. நேற்று வினித்து கேட்டேன், அம்மா நீங்கள் நாளைக்கு பெண்கள் ஐக்கியம் வேற, நீங்கள் கொடுக்க போகிற மெசேஜு பெண்கள் ஐக்கியத்துக்கு பெண்களுக்கு மாத்திரமா இல்லை எல்லாருக்குமேவா அப்படின்னு கேட்டான். ஏன் எப்பா எல்லாருக்கும் அப்படின்னா வெளியே இருந்து போயிடலான்னு பார்த்து பார்க்குறியா அப்படின்னு அவனை பார்த்து கேட்டேன். அப்படிதாங்க கேட்டேன் உண்மையாகவே. அவன் சிரிச்சுட்டே அமைதியாயிட்டான். அதனால் சபைக்குரியது. ஆமென். சத் கர்த்தர் தன்னுடைய மணவாட்டியை பார்த்து சொல்லுகிறார், மணவாட்டியா இருக்கிற சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அவருடையவர்களா இருக்கிறீர்கள். ஆமென். நான் என் நேசருடையவள். நம்ம யாரு? அவருடையவர்கள். கர்த்தர் அவரு நமக்குரியவர், நமக்குரியவர். இன்னைக்கு நமக்குரியவர்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம இருதயம் எப்படி பதறுது? நம்மளுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று நம்ம இருதயம் எப்படி பதறுது? நம்ம அப்பா அம்மாக்கு எதனா ஒன்று நம்ம இருதயம் எப்படி பதறுது? அதை விட அதிகமா அவருக்குன்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்? அதிகமா பதறணும். ஆனா இங்கெல்லாம் பதறுதான்னு கேட்டீங்கன்னா பதறலன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கும் பதறலன்னு தான் நான் சொல்றேன்.
உங்களை சொல்றதுனால நான் இல்லை, எல்லாரும் நம்ம எல்லாருக்குமே மனவாட்டியா இருக்கிற சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்கள் நானும் அவருடையவர்களாக இருக்கிறோம். என் நேசர் என்னுடையவர். ஆமீன். ஏன் கர்த்தர் நம்மளுடைய நம்மெல்லாம் அவருடையவர்கள் அப்படின்னு சொல்றாருன்னு வாசிக்கலாம். ஏழு பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். உன்னத பாட்டு ஏழு பத்து.
நான் என் நேசருடையவள்,
நான் என் நேசருடையவள்.
அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது.
ஆமேன்னு சொல்லுங்களேன். அவர் பிரியம் என் மேல இருக்கிறது. இன்னைக்கு கணவன் மாறுங்க நம்மள கொஞ்சம் அன்பு குறைஞ்சிட்டா நம்மளுக்கு அப்படியே ஏங்கும் நம்மளோட இருதயம். நம்ம தானே கொஞ்சம் அவர் நம்ம கிட்ட பேசலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்குதா நல்லா இல்லையா நான் அவர் முகத்தையே பார்த்துட்டு உட்காந்துருந்தேன்னா அவர் எதுவுமே சொல்லாமல் ஃபோனை பார்த்துட்டு ஏன் இந்த கப்பு கப்புன்னு சாப்பிட்டு போயிட்டாருன்னா இருதயம் எப்படி இருக்கும்னா இந்த மனுஷன் ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஆனால் அதை விட அதிகமாக பாருங்கள், கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறார். அது அந்த பிரியம் எப்படியாப்பட்டதுன்னா உலகத்தில் இருக்கிற யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு அன்பு, ஒரு லவ், ஒரு பிரியம், ஒரு ஒரு சிநேகம், ஒரு ஒரு அந்த அவ்வளோக்கு அளவுக்கு அதிகமான ஒரு அன்பை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஆமீன். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய பிரியம் என் மேலே இருக்கிறபடியால் நான் அவருடையவளாக இருக்கிறேன், அவர் என் நேசர் என்னுடையவராக இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். இன்னைக்கு ஏன் சில காரியங்கள் நான் ஜெபிச்சாலும் நான் தா சில காரியங்கள் தாமதமாகுது, நான் ஜெபிக்கிறேன் ஆனால் சில காரியங்கள் தாமதமாகுது, நான் யோசிக்கிறேன் ஆனால் அது என் கா எனக்கு நடக்க மாட்டேங்குது, நான் என் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எனக்கு அந்த விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, ஆனால் நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன், நான் கொடுக்குறேன், நான் எல்லாத்தையுமே பண்ணுறேன், நான் சரியாக இருக்கிறேன், ஆனால் ஏன் சில காரியங்கள் தாமதமாய், ஏன் சில காரியங்கள் நான் யோசிக்கிற மாதிரி எனக்கு நடக்க மாட்டேங்குது? ஆண்டவர் சொல்றார், நான் உன் மேல ரொம்ப பிரியமாக இருக்கிறேன். ஆமீன். ஏன் தாமதமாகுது தெரியுமா? ஏன் சில காரியங்கள் தடைப்படுது தெரியுமா? ஏன் சில காரியங்கள் நடக்க மாட்டேங்குது தெரியுமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, அவர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார். ஆமீன். ஏன்னா நம்மளுடைய புத்தி கெட்டாத காரியங்கள், நம்ம யோசிக்காத காரியங்கள், நம்ம மூளைக்கு எட்டாத காரியங்கள், நம்ம எண்ணக்கூடியாத முடியாத ஒரு பெரிய காரியத்தை நமக்கு முன்பதாய் கர்த்தர் வச்சிருக்கிறதுனால, ஒரு பெரிய பங்கை கர்த்தர் நம்மளுக்கு முன்பதாய் வச்சிருக்கிறதுனால அது சில நாட்கள்ல சில நேரங்கள்ல அது தாமதமாகுது, கிடைக்க மாட்டேங்குது, நடக்காமே போயிருது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் தெரியுமா? கர்த்தர் என் மேல கர்த்தர் தலை மேல கைகளை வைத்து சொல்லுங்க, என் நேசர் என் மேல பிரியமா இருக்கிறார். ஆமீன். உன் இன்னைக்கு உங்களுக்கு பா உங்களை நம்மளுக்கு நிறைய பேர் இருக்குது பாருங்களேன். எல்லாருக்கும் ஷர்மி அக்காவுக்கு ஒரு பேர், எனக்கு ஒரு பேர், அம்மா ஆண்டிக்கு ஒரு பேர், மஞ்சுளா ஆண்டிக்கு ஒரு பேர், உஷா ஆண்டிக்கு ஒரு பேர், இங்கே இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் உண்டு. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு அந்த பேரில் நம்மளை கூப்பிடல, நம்மளை பார்த்து நம்மளுக்கு ஒரு நாலு பேரை கொடுக்குறாரு. ஆமீன் சொல்லுங்க. அந்த நாலு பெயரை பெற்றுக்கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ருஸ் ரசித்தவர்களாய் மாத்திரம் அல்ல, ருசித்தவர்களாய் பரலோக ராஜ்யம் இறங்கி வருகிற வரைக்கும் என் ஆண்டவர் இந்த பேரில் தான் என்னை கூப்பிடணும்னு சொல்லி அந்த அன்போடு, அந்த ஏக்கத்தோடு, அந்த தாகத்தோடு அனுதினமும் நம்ம நாட்களை கடக்கிறவர்களாய் இருக்கணும். ஆமீன். ஒரு உடன்படிக்கை ஆண்டவர் செய்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த நாலு பேரை என்னை நீங்கள் கூப்பிடுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு அடுத்த நிமிஷத்துல நான் வாழ எனக்கு கற்றுக் கொடுங்க. ஆமீன். என்ன பேர் தெரியுமா? உன்னத பாட்டு ஐந்து ஒன்பதாவது வாசிக்கலாம்.
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே,
ஆ போதும். ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே. ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு ஃபர்ஸ்ட் பேர் என்ன தெரியுமா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீகளுக்குள்ளே ரூபவதியே. நானா இந்த கலரா இருக்கிறேனே, நானா இவ்வளோண்டு இருக்கிறேனே, நானா இவ்வளோ ஒசரமா இருக்கிறேனே, நானா தலையில் ஒரு முடி கூட இல்லையே, நானா என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நானா நான் என் உடம்புல இவ்வளோ வியாதி இருக்குதே, நானா ஆண்டவருக்காக நான் எதுவுமே செய்ய முடியல, நான் இவ்வளோ பலவீனமாக இருக்கிறேனே. உங்களை பார்த்து என்னை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே. இது பெண்களுக்கு மாத்திரம் இல்லை, மணவாட்டியாய் இருக்கிற சபைக்கு, ஆண்களுக்கு உட்பட, பெண்களுக்கு உட்பட, சிறு பிள்ளைகள் உட்பட, வாலிப பிள்ளைகளுக்கு உட்பட கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு ரூபவதியே. ஆமீன். ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளோ அழகா, எவ்வளோ உங்களை நம்மளை ஆண்டவர் நேசித்தாருன்னா, எவ்வளோ பெரிய அன்பு நம்ம மேலே ஆண்டவர் வச்சிருந்தாருன்னா, இந்த ரூபவதின்ற பேரு எப்படின்னா சௌந்தரியம் உள்ளவர்கள், ரொம்ப அழகானவங்கன்னு அர்த்தம், ரொம்ப ஐஸ்வர்யமானங்கன்னு அர்த்தம், ரொம்ப பெரியவங்கன்னு அர்த்தம், ரொம்ப அழகானவர்கள்னு அர்த்தம். ஆமீன். நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு ரூபவதியே. ஆமீன். அடுத்த வாசிக்கலாம் உன்னத பாட்டு. நீங்க அந்த வ அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாமா? ஐந்து.
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே,
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்? நீ இப்படி எங்களை ஆணையிட
நீ இப்படி எங்களை ஆணையிட நேசரை பார்க்கிலும் எதினால் விசேஷித்தவர்கள்.
மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கையை பார்த்து ஜனங்க நம்ம கிட்ட வந்து கேட்பாங்களா? என்ன கேட்பாங்க? நீ யாரம்மா வணங்குற? உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தாலும், இவ்வளோ வியாதிகள் வந்தாலும், இவ்வளோ கடன்கள் இருந்தாலும் உன் முகத்துல ஒரு சிரிப்பு குறையாம இருக்குதே, நீ எங்கேருந்துமா வர, நீ யாரம்மா, ஏம்மா இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், என் நேசரை நான் வணங்குறேன், என் தெய்வத்தை நான் ஆராதிக்கிறேன், எனக்காக மரிச்சவரை நான் ஆராதிக்கிறேன், எனக்காக உயிர் தெழுந்த ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், எனக்காய் திரும்ப வரப்போகிற என் மணவாளனை நான் அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதுனால இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒன்றும் என்னை சேதப்படுத்தலை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி யாராவது நம்மளை பார்த்து கேட்டிருக்கிறாங்களா? அப்படி கேட்குறாங்க அப்படின்னா உண்மையாகவே நம்ம ரூபவதியாக இருக்கிறோன்னு அர்த்தம். இது மூஞ்சா வெடிவே வெடியாது, எப்போ பாரு அழுதினே கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களா? இன்னைக்கு நம்ம அப்படி பெண்கள்னாலே என்ன சொல்லுவாங்க? அவங்கள ஃபர்ஸ்ட் பெண்கள்னால என்ன தெரியுமாங்க சொல்லுவாங்க? அழுமூஞ்சி என்ன சொல்லுவாங்க? ஆனால் இனிமே நம்மள ரூபவதி ஆண்டு அழிச்சிட்டாரு, இனிமே நம்ம எதை குறித்து என்ன பண்ணக்கூடாது? கலங்காதபடிக்கு, அழாதபடிக்கு. ஆண்டு என்னை பார்த்து யோ எப்படியாப்பட்ட சூழ்நிலையை நான் கடந்தாலும் சரி, ஆண்டு என்னை பார்த்து ரூபவதியேன்னு சொல்லிட்டாரு, என் நேசர் என்னோடு இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் நான் எதற்கும் எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்படாம கலங்காம இருப்பேன்னு நீங்க சொன்னீங்கன்னா மற்றவங்க நம்மளை பார்த்து கே சொல்லுவாங்க, எந்த தெய்வத்தம்மா நீ வணங்குற அப்படின்னு உங்களை பார்த்து சொல்றாங்கன்னா, ஐயோ இது கோயிலுக்கு போகுது, என்னத்துக்கு தான் போகுது தெரியல, வாயில வராத கெட்ட வார்த்தையே இல்லை அப்படின்றாங்கன்னா நீங்க ரூபவதியில வேற ஏதோ ஒரு வதியா இருக்கிறோன்னு அர்த்தம். அது ஒருவேளை இன்னும் நான் தியானிச்சுன்னா பேர் நான் கண்டுபிடிச்சிட்டு இருப்பேன், அது வேற என்ன வதி அப்படின்னு. நைட்டு கொடுத்ததுனால பாருங்க என்னால் அதை யோசிக்க முடியல. வேற வதியா ரூபவதியா? ரூபவதின்றவங்களா ஆமேன்னு சொல்லுங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, நீங்களும் தாங்க ரூபவதி. ரூபோ என்ன பாய்ஸுக்கு ஆண்களுக்கு என்ன சொல்ல, நம்மள தான் ஆண்டவர் சொல்றார், மனவாட்டியா இருக்கிற சபைக்கு ஆண்டவர் சொல்றார் ரூபவதியேன்னு சொல்றாரே. உங்களை பார்த்து அழகுள்ளவர்கள் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ நம்மளை பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட செய்கிற வேலை செய்கிற இடங்கள்ல நம்மளை பார்த்து சொல்லணும். என்ன சொல்லணும்? ரூபவதியே, எம்மா இவ்வளோ கஷ்ட நானா தான் ஆறு என்ன சொல்லுவாங்க, என்ன கயிறது, எத்தனை முழம் கயிறாமா? ஆறு முழமா? ஆறு முழம் கழுத்துல நான் நேற்றுக்கு தொங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களே. உனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு எனக்கு இருந்தால் நான் அப்படிதான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நானா இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறதுக்கான காரணம் அவ்வளோ கஷ்டத்துல என்ன தெரியுமா? என் நேசர் என்னுடையவராக இருக்கிறாரு, நான் அவருடையவளாக இருக்கிறபடியால அவர் என்னை ரூபவதின்னு என்னை அழைச்சது நிமித்தமாய் நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷம் உள்ளவளாய் இருக்கிறேன். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். நம்ம அடுத்து வாசிக்கலாம். அவங்க அவங்க உங்களை அவங்க வந்து கேட்குறாங்க, எம்மா நீ இப்படி அவரை பற்றி வர்ணிச்சுன்னு இருக்கிறியே, அவர் அப் எப் அப்படி என்ன மற்ற நேசரை பார்க்கிற அவருக்குள்ள இருக்கிற விசேஷம்?
மற்ற மற்ற காரியத்தை காட்டிலும் நீ தேடுற அந்த நேசருக்கு என்ன ஒரு விசேஷம், என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி, அவர் அப்படி தேடுறியே அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொல் அதுக்கு அடுத்த வசனம் வாசிக்கலாம். பத்தாவது வசனத்தை,
என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர்.
வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களிலும் அவர் சிறந்தவர். ஆமென். எவ்வளோ ஜனங்கள், எவ்வளோ எவ்வளோ தெய்வங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, யாருன்னா என் நம்மளுடைய ஜனங்கள் நம்பட்டும், அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. ஆனா எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கே கூறிய பதினாயிரங்களிலும் சிறந்த தெய்வத்தை நம்ம கண்டு கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம சபைக்குள்ளா இருக்கிறோம். ஆமென். பதினாயிரம் பேர்களிலும் சிறந்தவர், வெண்மையும் சிவப்புமானவர், அழகுள்ளவர், சௌந்தரியம் உள்ளவர். அவர் சௌந்தரியமா இருக்கிறதுனால நம்மளை பார்த்து சொல்றாரு ரூபவதி. ஏன் சொல்றாரு? ஏன் தெரியுமா? அவர் அவ்வளோ அழகு. நம்மளோட அவருடைய சாயலால உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் நம்போனா, அவர் அழகுனா நம்மள என்னது? அவர் சௌந்தரியமானா நம்ம எங்க ஒன்னாம் தேதி சம்பளம் வந்தா பத்தாம் தேதிக்குள்ள காலி ஆகுது. இதுல எங்க சௌந்தரியம் நீங்க மைண்ட் வாய்ஸ்ல கேக்குறீங்க பாருங்க. அப்படிலாம் கிடையாது. பத்தாம் தேதி காலி ஆனாலும் பரவாயில்ல, முப்பதாம் தேதி காலி ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாய் மாச கடைசியில என் பேக்கெட்ல இல்லைனாலும் பரவாயில்ல, நான் ரூபவதி, நான் சௌந்தரியவானே கர்த்தருக்குள்ள. ஒரு ரூபாய் இல்லைனாலும் என் ஆண்டவர் மூணு வேளையும் போஷிக்கிறாருங்க, நல்ல ட்ரெஸ் கொடுக்குறாருங்க. பலவீனம் இருந்தாலும் என் கர்த்தர் என்ன நடக்க செய்யறாரு. எவ்வளோ பலவீனங்கள் இருந்தாலும் இந்த கைகளால் என் குடும்பத்துக்கு சமைக்க வைக்கிறாரே. எவ்வளோ பலவீனங்கள் இருந்தா இருந்தாலும் சம்பாதிக்கும்படி என் கால்களை என் கைகளை என் கர்த்தர் சுகப்படுத்தி பலப்படுத்தி இருக்கிறாரே. அவருக்கு அவருக்குள்ள நம்ம எப்பொழுது எப்படி இருக்கணும்? சந்தோஷமா சந்தோஷமா இருங்க. எது இல்லைனாலும் எது இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருக்குள் எப்பொழுதும். ஏன்னா அவரு பதினாயிரங்களில் சிறந்தவர், ரொம்ப பெரியவர் அவர். அவர் அழகுள்ளவர், அவர் வெண்மையும் சிவப்புமானவரை நம்ம ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் வெண்மையும் சிவப்பும்னா நம்மளும் வெண்மையும் சிவப்பு தான். அவர் அழகுள்ளவர்னா நம்மளும் அழகு. ஏன்னா அவரு அவரோடு அந்த கடவுள்னாங்க அவரு அவருக்கு ஈடா நம்ம யாராவது நினைப்பாங்களாங்க? நினைப்பாங்களா? ஆனா ஆண்டவர் அவர் எப்படியோ அதே மாதிரி உங்களையும் என்னையும் படைச்சிருக்கிறாரு. ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். ஆனா யார் எது சொன்னாலும் நம்ம கலங்காதபடிக்கு இருக்கணும். ஆமீன். அடுத்து நம்ம வாசிக்கலாம் உன்னத பாட்டு ஐந்து ஆறு வாசிக்கலாம்.
என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
என் நேசருக்கு திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
அவர் சொன்ன வார்த்தையால் ம் அவரை தேடினேன்.
அவரை தேடினேன், அவரை காணவில்லை.
போதும். ஆமென். கர்த்தரை தேடுகிறவர்களாய் நம்ம இருக்கிறோமா?
நம்ம சொல்கிறோம் நடக்கலை நடக்கலை நடக்கலை, ஜெபிச்சேன் நடக்கலை. ஆனால் உண்மையுள்ள இருதயத்தோடு கர்த்தரை தேடி காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? நான் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே நீங்கள் என்ன பேச சித்தமாக இருக்கிறீங்க, நீங்கள் இந்த ஜனங்களுக்கு என்ன பண்ண சித்தமாக இருக்கிறீங்க அப்படின்லாம் ஜெபம் பண்ணியிருந்தேன். அது போச்சு, ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க. இப்படி கேட்டே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஆண்டவர் சொன்னார், போதும். அப்படியே ஜெபம் மாறி நாங்கள் உங்களுக்காக என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர். எத்தனை நாளைக்கு இங்கே ஆண்டவரே கொடுங்க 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 கொடுங்க. ஏன்னா பேங்காக வச்சுருக்கிறார் ஆண்டவர், கனரா பேங்க், இந்தியன் பேங்க், கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னா எங்கேருந்து? ஆனால் நம்ம இருக்கிற விதமாக எப்படி இருக்குது? அவர் கொடுப்பாரு கண்டிப்பா. ஆனால் நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்குது? கர்த்தரை உண்மையுள்ள இருதயத்தோடு அவரை தேடுகிறோமா? ஆண்டவர் சொல்றாங்க சொல்றாங்க, நான் கர்த் அவரை தேடினேன், அவர் அங்கே இல்லை. இல்லைன்னா முழு இருதயத்தோடு நான் அவரை தேடும்பொழுது தான் நான் அவரை கண்டடைய முடியுமே தவிர்த்து நான் தேடாத பட்சத்தில் அவரை கண்டடைய முடியாது. ஆண்டவரே நான் நீங்கள் என்ன பேச போறீங்க, நீங்கள் என்ன பேச போறீங்க, நீங்கள் ஜனங்களுக்கு எங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு பண்ண ஜெபம் மாறி நாங்கள் உங்களுக்காக என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீன்ற ஜெபம் மாறிடுச்சு. ஆமேன். இன்னைக்கு நம்ம செய்யுங்க ஆண்டவரே செய்யுங்க ஆண்டவரே இல்லை, நம்மளுடைய ஜெபம் எப்படி மாறணும்னா, நாங்கள் உங்களுக்காக என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் ஆண்டவரே, அதை நான் செய்ய பண்ணுங்க அப்படின்ற ஜெபம் நம்மளுக்கு மாறணும். வாசிக்கலாம் அடுத்தது. உன்னோட உன்னை உன்னை எவ்வளோ விசேஷித்தவர்கள், மற்ற நேசரை பார்க்கிலும் நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் எப்படியாப்பட்டவர்கள் அப்படின்னு மற்றவங்க நம்ம கிட்ட கேட்கிறவர்களாய் நம்ம இருக்கணும். இப்படி இருக்கிறன்னா நீ வணங்குகிற தெய்வம் எப்படியாப்பட்டவரோ என்று சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் நம்மை பார்த்து கேட்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும்னா முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ம என்ன பண்ணணுங்க? தேடணும். தேடினேன் தேடணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டடைவோம். வாசிக்கலாம் பதினோராவது. இங்கு எவ்வளோ அழகாய் இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஏன் தெரியுமாங்க, இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ் பாருங்க. ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம பசங்களை கேட்டால் என்ன ட்ரிக்ஸ் தெரியுமா சொல்லுவாங்க? ஃபஸ்ட்டு பத்துக்கு ஏ ஏ ஏ ஏ போடு, அடுத்த அஞ்சுக்கு பி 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 போடு, அடுத்ததுக்கு சி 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 போடு, ஏதோ ஒன்றுத்துல அப்படியே பதினஞ்சு மார்க் நம்மளுக்கு வந்துடும் அப்படி சொல்லுவாங்க பாருங்க. அது ட்ரிக் அவங்களுக்கு. பசங்களுக்கு என்னது, எப்படியும் பத்தில் ஒரு அஞ்சாச்சு கண்டிப்பாக ஏவா இருக்கும். அதனால அந்த ஒரு நம்பிக்கையில் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தைரியத்தில் அப்படியே அது ட்ரிக்ஸு பாஸ் ஆகிறதுக்கு ஒரு வழி. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸு சொல்லித்தரேன். என்ன ட்ரிக்ஸுன்னா, என் ஆண்டவரை வந்து கிட்ட இருந்து நான் நிறைய காரியங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, நான் என் ஆண்டவருக்காக வாழணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அவர் அவரை அவரை வந்து வர்ணிச்சிட்டே இருக்கணும்.
ஆமீன். நம்மளை பார்த்து இப்போ ட்ரெஸ் எங்கே வாங்கினேன், போத்தீஸில் வாங்கினியா, சிவா பாரதி பாரதி சிவாவில் வாங்கினியா, ஏ தமிழ்நாடுல வாங்கினியா, எங்கே வாங்கின, ரொம்ப அழகாக இருக்குதே அப்படின்னு அப்படின்றது ஒரு அப்படின்றது ஒரு வர்ணிப்பு தானே. அழகாக இருக்குதுன்னு வர்ணிக்கிறோம்ல. இது எங்கெங்க கீழ்ச்சி போச்சுன்னா திருப்பி கட்டக்கூட முடியாது. ஆனால் ஆண்டவரை நம்ம வர்ணிக்க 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 அவருடைய கிருபையும் அவருடைய நேசருடைய அன்பும் அவருடைய லவ்வும் அவருடைய ஆசையும் அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய கிருபையும் அளவில்லாம என்னை தலை முதல் என்னுடைய பாதம் வரைக்கும் என்னை நிரப்பக்கூடியதாக இருக்கிறது. என் அதுக்காக என்ன தெரியுமா பண்ணும், எனக்கு கொடுங்க ஆண்டவர். எப்பவுமே அழு மூஞ்சி மாதிரி போயிட்டு நான் எத்தனை வாட்டி கேட்குறேன்ப்பா, எனக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்க, நான் அதை பண்ணுறேனே இதை பண்ணுறேனே உபவாசம் இருக்கிறேனே எல்லாத்தையும் பண்ணுறேனே, எனக்கு ஏன் இதை கொடுக்க மாட்டேறீங்க? ட்ரிக்ஸு ட்ரிக்ஸ் கற்றுக்க மாட்டோம். ரொம்ப நேரம் பண்ணுற வேலைக்கும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை பத்து நிமிஷத்தில் முடிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரிக் வந்து அவங்களுக்கு தெரியும் பாருங்க. அந்த மாதிரி நீண்ட நாளாய் செபிக்கிற காரியம், நீண்ட நாளாய் காத்திருக்கிற ஒரு காரியத்துக்கு பெற்றுக்கொள்ள ஒரு ட்ரிக் என்ன தெரியுமா? அவரை புகழ்ந்துனே இருந்துருங்களேன், முடிஞ்சிடும். அவரை வர்ணிச்சுனே இருங்களேன். அவர் அழகு, அவருடைய அவருடைய கண்கள், அவருடைய தலை, அவருடைய கரத்தை, அவருடைய சரீரத்தை, அவருடைய அபிஷேகத்தை, அவருடைய வார்த்தையை, அவர் அவருடைய மேனியை, அவருடைய அவருடைய கால்களை, அவருடைய சிரசை, அவருடைய முடியை நீங்கள் அப்படியே வர்ணிக்க வர்ணிக்க வர்ணிக்க, எப்பா என் புள்ள அப்படியே அவருடைய அங்கியில் அப்படியே அவருடைய சட்டை நிழலில் அப்படியே நம்மளை மூடிடுவார் பாருங்க. அதை விட ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் என்னங்க வேணும்? அந்த பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா எது இருந்தாலும் எது இல்லைனாலும் நான் என் இருதயம் என் முகம் சந்தோஷமா இருக்க எப்பவுமே. ஏன் தெரியுமா? நான் அவரை புகழ்ந்து புகழ்ந்து அவருடைய ஆளுகைக்குள்ளாய் நான் இருக்கும் பொழுது என்னுடைய முகத்தை பார்த்து யாரும் அழு மூஞ்சின்னு சொல்ல மாட்டாங்க, எப்பவும் மூஞ்சி வாடி இருக்குதே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. யாருன்னா நம்மளை பார்த்து வாடி வாடன மூஞ்சி, வாடாத மூஞ்சி, அப்புறம் அழு மூஞ்சி, இதெல்லாம் நம்மளை பார்த்து சொன்னாங்கன்னா நம்ம ரூபவதி இல்லைன்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க. ஆண்டு எவ்வளோ அழகாக நம்மளை பார்த்து ரூபவதியேன்னு கூப்பிடுறாரு. அந்த பேருக்கு பொறுப்புள்ளவர்களாக நம்ம இருக்கணுமா இல்லையா? சமாதானம்னு பேர் வச்சிருப்பாங்க, சமாதானமாகவே பேச மாட்டாங்க. உண்மைன்னு பேர் வச்சிருப்பாங்களாமா, ஆனால் வாய் திறந்தாலே பொய் வருமாமா. அந்த மாதிரி ஆண்டு நம்மளை பார்த்து ரூபவதியேன்னு கூப்பிடும் பொழுது அந்த ரூபவதிக்கான ஒரு பெயருடைய ஒரு பிள்ளைகளாய் நம்ம இருக்கணும்னா அவரை புகழுங்க. எப்படி புகழணும்னு இந்த உன்னத பாட்டு அன் அஞ்சு மட்டும் நீங்கள் எப்படியாவது இந்த நாலு வசனத்தை, இந்த அந்த வர்ணிப்பு வசனத்தை மட்டும் உங்கள் ஜெபத்தில் நீங்கள் பண்ணிடுங்க. இதுதான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற ஒரு ரகசியம். ஆமீன். வாசிக்கலாம். கட கடகடன் வாசிக்கலாமா? ஆறு அஞ்சு பதினொன்று வாசிக்கலாம். அவர் தலை எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாமா? அவர் தலை தங்கமயமாயிருக்கிறது, அவர் தலைமயிர் சுருள் சுருளாயும் காகத்தை போல் கருமயமாயிருக்கிறது. அவருடைய தலை தலை எப்படி இருக்குதா? தங்கமயமா. ஆண்டவரே, உம்முடைய சிரசு, உம்முடைய தலை எவ்வளோ தங்கமயமா இருக்குது ஆண்டவரே. அடுத்தது வாசிக்கலாம். அவருடைய கண்கள், ரெண்டாவது, அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பானவைகள், பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகள். அவருடைய கண்கள் எப்படி இருக்குதாம்மா? தண்ணீர் நிறைந்த நதிகள் ஓரமாய் இருக்கிற புறா கண்களுக்கு ஒப்பாய் இருக்கிறது. ஆமீன். அவருடைய கண் அவ்வளோ அழகு. நதிகளின் ஓரமாய் இருக்கிற புறா கண்களுக்கு அவருடைய கண் ஒப்பாயிருக்கிறது. அடுத்து மூணாவது, கன்னங்கள். கன்னங்கள் ம் அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளை போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களை போலவுமாயிருக்கிறது. அவருடைய உதடுகள் லீலி புஷ்பங்களை போன்றது, வாசனையுள்ள வெள்ளை போலும் அதிலிருந்து வடிகிறது. அவருடைய உதடிலிருந்து வெள்ளை போலும், வாசனையுள்ள வெள்ளை போலும் அவருடைய உதடிலிருந்து வடிகிறதா இருக்கிறது. நம்ம தான் லிப்ஸ்டிக்கை போட்டு நல்லா போட்டுக்கிறோம், ஆமாம் தானேங்க? மேக்கப்பை போட்டு நம்ம கண்ணம் நல்ல கலர், ஆண்டவர் ரூபவதியேன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கலர் கொடுத்துக்கிறாரு. அதை இங்கே ஒரு ரோஸ், இங்கே ஒரு ரோஸ், ரெட்டாக பிங்காக மாறி போய் அது வேற ஒரு வதியாய் மாறுறோம் நம்ம. ஆண்டவர் அவரை போலவே அழகான ஒரு கண்களை கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு மஸ்காராவை போட்டு, மஸ்காரா தானேம்மா, மஸ்காராவை போட்டு, ஆ ஐலைனரை போட்டு, கண்ணுக்கு கீழே ஒரு மையை போட்டு. ரூபவதிக்கு இதெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா போடலைனாலே நம்ம ரொம்ப அழகு. ஆமீன்னு சொல்லுங்க. இதெல்லாம் போடலைனாலே நம்ம ரொம்ப அழகு. அண்ணா தான் ஆண்டவர் அவளை பார்த்து ரூபவதியே அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கண்ணுங்க, நான் பாருங்க அவரை பற்றி பேச உங்களை பற்றி சொல்லிட்டேன். ஏன்னா அவருடைய கண்ணங்களே அவ்வளோ அழகா இருக்குதுன்னா நம்மளுடைய கண்ணங்களும் அதே மாதிரி தாங்க படைச்சிருக்கிறாரு. அவர் நம்மளுடைய கண்களும் அப்படிதான் இருக்கு, நம்மளுடைய உதடுகளும் அப்படிதான் இருக்கணும். ஆமீன். அடுத்தது வாசிக்கலாம். கால்கள். அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல்.